Welcome to T S S Studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன அப்படின்னு ஒரு பாட்டு தில்லானா மோகனாம்பாளில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த படத்தை பற்றிய ஒரு சின்ன செய்தியை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது அந்த காலத்தில் ஆனந்த விகடனில் தில்லானா மோகனாம்பாள் அப்படிங்கிற அந்த கதையை ஒரு தொடராக எழுதிட்டு வந்தார் எழுத்தாளர் கொத்தமங்கலம் சுப்பு. அந்த கதை வெளியே வரும்போதே நமது இயக்குனர் ஏபி நாகராஜன் அவர்கள் தொடர்ந்து படிச்சுட்டு வந்திருக்கார். அப்போ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் இம்ப்ரெஸ் ஆகி விடாமல் படிச்சிருக்கார். அந்த கதை முடியும் போது அவர் ஏபிஎன் சாருக்கு என்ன தோணுதுன்னா, ஏன் இந்த கதையை நம்ம படமாக எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. உடனே அது தொடர்பாக விசாரிக்கிறாரு. அந்த கதையினுடைய உரிமை யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்க்குறாரு. அது ஆனந்த விகடன் பத்திரிகை ஆசிரியர் எஸ் எஸ் வாசன் அவர்கள்ட்ட இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறார். உடனே என்ன பண்ணுறாரு, நேராக எஸ் எஸ் வாசன் அவர்களை போய் பார்க்க போகிறார். பார்த்து இந்த மாதிரி, ஐயா இந்த கதையை நான் படமாக எடுக்கலான்னு இருக்கேன், நீங்கள் அந்த கதைக்கு எவ்வளோ விலைன்னு சொன்னீங்கன்னா நான் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு என்ன சொல்கிறாரு, சரி ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுங்க அப்படிங்கிறார். ஏபிஎனுக்கு ஒரே ஷாக்கு, ஐயோ அப்படின்னு. ஏன் தெரியுங்களா, அவர் ஐம்பதாயிரத்துக்கு மேலே ஐம்பதாயிரமாவது மினிமம் கேட்பாருன்னு போகிறார். திடீர்னு பாதி விலை, அதிரடி ஆஃபர். உடனே இருபத்தஞ்சாயிரம்னு ஒன்று சத்தம் இல்லாமல் செக் எழுதி கொடுத்துட்றாரு. நல்ல வேளை அவர் பணமாக கொண்டு போகல ஐம்பதாயிரம். அது வேற, அப்போல்லாம் தேர்தல் இந்த விதிகள்லாம் இல்லை, தப்சர். கொடுத்துட்டு வராரு. வரும்போது இவருக்கு என்ன சிந்தனை வருது, நம்ம ஐம்பதாயிரம் இருக்கும்னு நினச்சி போனோம், பாதியில் இந்த கதை கிடச்சிருச்சு, இருபத்தஞ்சாயிரத்தில் கிடச்சிருச்சு. அப்போ இந்த மீதி இருபத்தஞ்சாயிரத்தை நாம் ஏன் அந்த ஒரிஜினல் எழுத்தாளர் கொத்தமங்கலம் சுப்பு அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சிந்திக்கிறார். இது எவ்வளோ பெரிய உயர்ந்த சிந்தனை தெரியுங்களா? அவர் ஏற்கனவே தொடராக எழுதிட்டார், அதுக்குண்டா பணம் அவர் கொடுத்துருப்பாங்க. பொதுவாக புக்கில் எழுதுகிற கதைக்கு உரிமை அநேகமாக புத்தகத்துக்கு தான் சேரும், அந்த ஆசிரியர் தான் அதுக்கு ஓனராக இருக்கார். அதனால் இந்த பணம் திரும்ப அவர் கொடுக்கணுங்கிறது வந்து எந்த கட்டாயமும் கிடையாது, சட்டமும் கிடையாது. இது மனிதாபிமான அடிப்படையில் கொடுக்குறார். அப்படி சிந்திச்சுட்டே இவர் வரார். வந்தவுடனே சரி கொடுத்துடலான்ற முடிவு பண்ணி, அப்போ அவருக்கு ஏதோ சம் கண்ணில் சில கோளாறுகள் இருக்குன்னு சொல்லிட்டு கண் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்கார்.
இவர் நேராக அங்கே போகிறார். அங்கே போய் இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா உங்கள் கதையை நான் படமாக எடுக்கலான்னு இருக்கேன். அவர் எஸ்எஸ் வாசன் சார்கிட்ட அந்த கதையினுடைய உரிமையை விலை கொடுத்து வாங்கிட்டேன். ஆனால் ஐம்பதாயிரம் இருக்கும்னு நினச்சி போன இடத்துல இருபத்தஞ்சாயிரம் தான் சொன்னார். அதனால் நான் அந்த மீதி இருபத்தஞ்சாயிரத்தை ஏன் உங்களுக்கு கொடுக்கணும்னு சிந்திச்சேன். அதனால் அதை கொண்டு வந்தேன், நீங்கள் அதை வாங்கிக்கணுங்கிறார். அவர் அந்த பணத்தை கையில் வாங்கவே இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிரிக்கிறார். ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு. இப்போ தாங்க வாசன் சார் வந்து அந்த பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போகிறார். அவர் அப்படி போகிறாரு, நீங்கள் உள்ளே வரீங்க, இதுதான் வித்தியாசம். வழியில் கூட பார்த்துருக்கலாம், வேறு வேறு வழியில் போயிருப்பீங்க, வந்திருப்பீங்க. ஏபிஎனுக்கு ஒரே ஆச்சரியம். அவர் தானே கதையினுடைய ஓனர், அவர் வந்து நம்மக்கிட்ட அந்த கதையை விற்றுட்டாரு, அந்த பணம் அவருக்கு தானே சொந்தம், ஏன் இவர் கொடுக்குறாருன்னு ஏன் இவர் யோசிக்கிறாரு? இவர் இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கிட்டாரு, இருபத்தஞ்சாயிரம் லாபம், போக வேண்டியதானே. அதுதான் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் two wise men thinks alike அப்படிம்பாங்க. ரெண்டு பேருமே உயர்ந்த சிந்தனையோடு போயிருக்காங்க. அந்த உயர்ந்த குணங்கள் வந்து பாராட்டி ஆக வேண்டிய ஒரு விஷயம். அப்புறம் அவர் கொத்தமங்கலம் சுப்பு அந்த பணத்தை வாங்கிட்டாருன்னு வைங்க. இப்போது சினிமா துறையில் வந்து ஏமாற்றம், பித்தலாட்டம், நம்ம வச்சு கழுத்து இருக்கிறது, கட்த்ரோட்டுமாங்க பார்த்தீங்களா, கழுத்து இருக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சாதாரணமாக நடைபெறும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி உயர்ந்த விஷயங்களும் நடைபெறும். அதே நேரம் சினிமா துறையை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாதுங்க. எல்லா துறைகளிலும் நல்லா கவனிங்க, எல்லா துறைகளிலும் நல்லவர்களும் கெட்டவர்களும் கலந்து தான் இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிச்சயமாக நம்ம நினைவு கூறணும், போற்றி பாராட்டணும். என்னுடைய கருத்து அது. ஏன்னா நல்ல விஷயங்கள் எங்கே இருந்தாலும் நாம் அதை தேடி பிடிச்சி பாராட்டியே ஆகணும். நமக்கு அதுக்கு சம்பந்தம் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நல்லதை பாராட்டும் போது தான் நல்லது வளரும், நல்லது வளரும்போது தான் கெட்டது குறையும். சரிங்களா? சூப்பர் தலை, சூப்பரு புச்சாகுது பாரு. என்ன மாதிரி மனுஷன்லாம் இருந்துக்கிறான் பாரு அந்த காலத்தில். இப்போங்கிறாங்களா ஓடுற வண்டியில் செயினா எடுத்துன்னு போயினேன். ஆ மனுஷனுக்குப்பா, பெரிய மனுஷங்க பெரிய மனுஷன் தான்யா. ஆ அதனால் அவங்களுக்கு நமக்கு தொடர்பு இருக்குது இல்லைங்கிறது இல்லை. நல்ல விஷயங்கள் எங்கே இருந்தாலும் பாராட்டுறது ஒரு நல்ல குணம். சரிங்களா? இதான் எனக்கு விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.